தமிழ்நாட்டை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற fengal புயல் எப்போது கரையை கடக்கும்? windy.com நிலவரப்படி இந்த அப்டேட் உங்களுக்கு தரேன். இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி பக்கத்தில் அந்த புயல் மையம் கொண்டிருக்கு. இந்த fengal புயல் 6 மணி 7 மணிக்கும் அது இன்னும் கரையை கடக்கலை. காலையில் 1 மணிக்கு, மதியம் 1 மணிக்கு கரையை கடக்க ஆரம்பிக்குது. 5 மணி நிலவரம் இது. 10 மணிக்கெல்லாம் அது கரையை கடக்க ஆரம்பிச்சிடுது. இந்த புயல் புதுச்சேரி அருகே தான் கரையை கடக்குது. சரி, மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்னைக்கு காலையில் அந்த பாண்டிச்சேரி, தஞ்சாவூர் பகுதியெல்லாம் பலத்த மழை இப்போது பேஞ்சிக்கிட்டு இருக்கு. காலையில் 7 மணிக்கு பாண்டிச்சேரி சார்ந்த வகையில் பலத்த மழை இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா என்ன அப்படியே உள்ளே அப்படியே மேலே ஏறுது. கடலூர், விழுப்புரம் அந்த பக்கம்லாம் வரும். அப்புறம் சேலம், ஆத்தூர்லாம் நாளை காலை 3 மணி வரைக்கும் நல்ல கனமழை இருக்குது. இந்த பகுதியில் இருக்க ரொம்ப கவனமாக இருங்க. இது ஒரு முன்கணிப்பு மட்டும்தான், மாறினாலும் மாறலாம். எதற்கும் எச்சரிக்கையாக இருங்க.